இன்றைக்கி முட்டை கொத்து பிரெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். பரோட்டாவுக்கு பதிலாக ப்ரெட்டை வச்சு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். அந்த கார்னர்லாம் எடுத்துட்டு நடுவில் இருக்கிறது மட்டும் எடுத்து ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை, இது வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், சோம்புத்தூள் அரை ஸ்பூன். இது வந்து சிக்கன் மசாலா தூள், இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் சிக்கன் மசாலா தூள் இல்லாட்டா முட்டை மசாலா தூள் இல்லாட்டா மட்டன் மசாலா தூள் அந்த மாதிரி எது இருக்கோ அது மாதிரி இருக்குது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். இல்லை இந்த மசாலா தூள் இல்லைன்னு சொன்னால் இதுக்கு பதிலாக கரம் மசாலா பவுடர் அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவு, பட்டர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதோடு கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணும். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை. இப்போ வந்து மசாலைக்கெல்லாம் அப்புறமாட்டி வேக வைக்கும்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டு முட்டைக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அது மட்டும் போட்டு நல்லா பீட் பண்ணிடுங்க. இது வந்து ரெண்டு முட்டைக்கு நான் ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரெட்டு பெரிய பீஸாக இருந்தால் மூணு முட்டை சேர்க்கணும். இப்போ ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதோட பட்டர் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா எண்ணெயும் பட்டரும் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டி விட்ருங்க. ஒரு நிமிஷம் கிண்டினா போதும். இப்போ இந்த மசாலாவில் பச்சை வாடைலாம் நல்லா போயிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி விடணும். தக்காளி வத வதங்கினதுக்கப்புறம் முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. இப்போ தக்காளி வதங்கினது போதும். இப்போ வேணுங்கிற அளவு உப்பு போட போகிறேன். இந்த மசாலைக்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு போடுங்க. முட்டையில் ஏற்கனவே போட்டிருக்கு. இப்போ மசாலா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ முட்டையை ஊற்றலாம். முட்டையை ஊற்றினோன்னு கிண்டி விட ஆரம்பிச்சிருங்க.
இப்போ பாருங்கள், முட்டையும் இந்த மசாலையும் சேர்ந்து கொஞ்சம் குழ குழன்னு இருக்குது. இந்த சமயத்தில் ப்ரெட்டை போட்டிங்கன்னா ப்ரெட்டும் ஈரமாக போயிடும், சீக்கிரம் வேகாது. அதனால் இந்த முட்டை கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ப்ரெட்டை போடுங்க. இப்போ வந்து முட்டை வந்து முக்கால் பாகம் அளவு வெந்துருச்சு, பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. இப்போ ப்ரெட்டு போடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த முட்டையெல்லாம் இன்னும் ஃபுல்லாக வேகிற வேகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ப்ரெட்டில் நல்லா படுற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வந்து இப்போ மல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ முட்டை கொத்து பிரெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.